உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்ட்டு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதுருந்தே நீங்கள் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தீங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி குழந்தை பிறந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக இருக்கணும் அந்த குழந்தை, ஆயுசு ஆரோக்கியம் செல்வம் எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறோம். தாயும் சேயும் நல்லபடியாக பார்த்துக்குங்க. இன்னும் ஒரு ஒரு தங்கச்சியாக நான் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் தான் பண்ணுறேன். அண்ணா, நீங்கள் வந்து இது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே அவ்வளோ வீடியோ ரிலீஸ் பண்ணுங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இந்த குழந்தைக்கிட்ட வந்து மொபைல் ஃபோன் நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா சின்ன பசங்களுக்கு கண் எஃபெக்ட் ஆகும், பிரெயின் பாதிக்கப்படும். அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வீடியோ பார்த்துருக்கோம். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்க்கணும். மெயினாக குழந்தைங்க கிட்ட போய் மொபைல் ஃபோனை காட்டி வீடியோ எடுக்கிறது, அவங்களோட டெய்லி டெய்லி ரூட்டீன் வந்து வீடியோ எடுத்து போடுறது வந்து பார்க்கறதுக்கு நான் எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் மட்டும் கிடையாதுங்க, நிறைய சேனலில் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க வந்து இன்னும் குழந்தை, அவங்கள வந்து கொஞ்சம் ஃப்ரீடமாக வளர விடுங்க. அவங்களோட ஃப்யூச்சருக்கு இப்போதைக்கு இது தேவை கிடையாது, சரிங்களா? வெளி உலகத்துக்கு மக்கள்கிட்ட இட்டுன்னு போயிட்டு வெளியில் விளையாட வைங்க. அதை விட்டுட்டு ஃபோன்லேயே அடிக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து குழந்தை கொஞ்சம் பெரியவங்களா ஆனதுக்கப்புறம் வேணால் குழந்தைக்கு மொபைல்லாம் கொடுங்க. ஏன்னா இந்த வயசில் வந்து ஏழு எட்டு வயசுல குழந்தைங்களாம் கண்ணாடி போட்டுட்டு தான் ஸ்கூலுக்கே போதுங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கணுன்னா குழந்தைங்கிட்ட போய் மொபைல் ஃபோன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற பவர் வந்து கண் எஃபெக்ட் ஆகும், பிரெயின் பாதிக்கப்படும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரிஞ்சவங்க நம்மளே அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்கணும். அந்த மாதிரி டைம் நீங்கள் கொடுத்து குழந்தைய வளர்க்கணும். இது வந்து மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? தாயும் சேயும் நல்லபடியாக பார்த்துக்கு.